அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 மார்ச் மாதம் கலசம் வைக்க நல்ல நாட்கள், நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்கள். ஒவ்வொரு மாதமும் நாம் நல்ல நாட்களை குறித்து தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான பதிவு இது. ஓர் அறிவிப்பு. வருகின்ற 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த பெயர்ச்சியினால் ஒரு சில ராசிக்காரர்கள் சில பாதகங்களை சந்திக்க நேரிடும். அந்த ராசிக்காரர்களுக்காக நமது அறக்கட்டளை பரிகார மகா ஹோமம் நடத்துகின்றது. 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி பரிகார மகா ஹோமம். அந்த ஹோமத்தில் வைத்து சனிப்பெயர்ச்சி பரிகார ரக்ஷை வழங்க உள்ளேன். அந்த ரக்ஷை 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு கவசமாக செயல்படும். இந்த சனிப்பெயர்ச்சி பரிகார ரக்ஷை உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மார்ச் மாதம் உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் வைக்க மாற்ற நல்ல தேதிகள் எழுதிக் கொள்ளுங்கள். மார்ச் 3, 5, 9, 10, 11, 12, 13, 16, 17, 20, 25, 27 ஆகிய தேதிகளில் உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் வைக்கலாம் அல்லது ஏற்கனவே வைத்துள்ள கலசத்தை மாற்றுவதாக இருந்தால் மாற்றலாம். அடுத்ததாக இந்த மார்ச் மாதத்தில் வீடு குடி போக, வாடகை வீடு மாற நல்ல தேதிகள் சொல்லுகின்றேன். மார்ச் 3, 5, 9, 10, 12, 13 ஆகிய தேதிகள் மாசி மாதத்தில் வரக்கூடிய நல்ல தேதிகளாக இருக்கின்றது. மீண்டும் சொல்றேன், இந்த மார்ச் மாதத்துல 3, 5, 9, 10, 12, 13 ஆகிய தேதியில வாடகை வீடு பால் காய்ச்சுபவர்கள் காய்ச்சி கொள்ளலாம். பங்குனி மாதம் பிறக்க போகுது. இந்த பங்குனி மாதத்துல பால் காய்ச்சலாமா, பங்குனி மாதம் வீடு மாறுவதற்குண்டான நல்ல நாட்கள் இருக்கா அப்படிங்கிறத ஒரு தனி பதிவாக நான் தரேன். ஏன்னா அது கொஞ்சம் விளக்கமாக பேசணும். அடுத்த பதிவில் பங்குனி மாதத்தில் வீடு பால் காய்ச்சலாமா, நல்ல தேதிகள் உள்ளதா என்பதை அடுத்த பதிவில் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலோட பயணம் செய்யுங்கள். சரிங்களா? அடுத்தது தங்கம் வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, நல்ல காரியம், எந்த நல்ல காரியம் செய்வதாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்குறீங்க அல்லது முக்கியமான விஷயமா பேச போறீங்க அல்லது நிலம் பார்க்க போறீங்க, இப்படி எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் நல்ல நாட்களில் நீங்கள் தொடங்கினால் நிச்சயம் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும். அப்படி இந்த மாதம் எல்லா விதமான நல்ல காரியங்கள் செய்வதற்கும் நல்ல தேதிகள் மார்ச் 3, 5, 9, 10, 11, 12, 13, 16, 17, 20, 25, 27 ஆகிய தேதிகளில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் நீங்கள் தொடங்கலாம் என்பதை, செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் தகவல், நீங்க இப்ப உங்க வாழ்க்கையில அனுபவித்துக் கொண்டிருக்கும் எல்லா விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடப்பதற்கு சிவ பஞ்சாட்சர மந்திரம், அதுவும் உங்க குடும்பத்துக்கு ஏற்ற சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை நேரடியாக 3 மணி நேர வகுப்பாக, உபாசனை வகுப்பாக தர உள்ளேன். ஈரோட்டில் வருகின்ற 16ஆம் தேதி இந்த நேரடி வகுப்பு நடைபெற உள்ளது. அதுவும் 3 மணி நேர வகுப்பு. இந்த வகுப்பில் சேர விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.